ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான Rava pongal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம பச்சரிசி வச்சு பொங்கல் செய்வோம், சாப்பாட்டரிசியிலையும் நம்ம வெண்பொங்கல் செய்வோம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமாக நம்ம ரவையை வச்சு எப்படி அதே டேஸ்ட்லேயே வெண்பொங்கல் செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு சீரகம் மிளகு ரெண்டையுமே நல்லா மிக்சி ஜாரில் ஒன்று ரெண்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம பச்சரிசியில் பொங்கல் சாப்பிட்டா நமக்கு எந்த அளவுக்கு ஹெவியாக இருக்குமோ அதே மாதிரியே பார்த்திங்கன்னா இந்த ரவையில் செய்கிற பொங்கல் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள் இதை. இப்போ நம்ம ஒரு டம்ளர் ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வறுக்கணும், சிம்மிலே வச்சு வறுத்துக்கலாம். ரவை நல்லா வாசம் வர்ற வரைக்கும் நல்லா அதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ரவை வந்து இந்த மாதிரி வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அதே பேன்லேயே வச்சோம் அப்படின்னா அந்த ஹீட்டுக்கு ரவை அடி பிடிச்சிரும். நம்ம ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பேன்லேயே நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஆயில் சேர்த்த பிரியம் இல்லை அப்படின்னா நெய்யே வேணாலும் சேர்த்திக்கலாம். இல்லை நெய் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஆயிலேயும் சேர்த்துக்கலாங்க. நம்மளோட பிரியத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் முந்திரி திராட்சை ரெண்டையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். இப்போது கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த சீரக மிளகு அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம தாளிக்கிறதுக்கு இஞ்சியோ எதுவுமே போட வேண்டியது இல்லைங்க. டக்குன்னு பார்த்திங்கன்னா மாவு இல்லாத நேரத்தில் ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணிடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா நமக்கு பொரிஞ்சிருச்சு. இப்போ இதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் ரவை எடுத்திருந்தேன். அதனால் ஒரு 2லேருந்து 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ அந்த தண்ணி ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க ரவையை இதோட சேர்த்துடலாங்க. கலரே பாருங்கள், பார்க்குறதுக்கு சூப்பராக, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்ததுங்க. ஒரே மாதிரி தோசை சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ரவையை இதில் போட்டு நல்லா கிளறிடலாங்க. கட்டிப்படாமல் நம்ம ரவையை இந்த மாதிரி கிளறி எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் தண்ணியாக கொஞ்சம் வந்து தள தளன்னு இருந்தால் தான் பார்த்திங்கன்னா நம்ம ஆஃப் பண்ண பிறகு அது நல்லா ஓரளவுக்கு நமக்கு சாப்பிட்றப்ப ரொம்ப கெட்டியாகாமல் இருக்கும். ஸோ கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி நம்ம அதிகமாகவே சேர்த்தணும். 1க்கு 2ன்றது நீங்கள் 2.25 2.5 இந்த மாதிரி ஊற்றினோன்னா இந்த மாதிரி நமக்கு லூஸாக இருக்கும். பாருங்கள் எந்த மாதிரி இருக்குன்னு. ரொம்ப டைட்டாக நம்ம வந்து பொங்கல் கிண்டும் போது அது நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. ஸோ இந்த மாதிரி இலக்கமாக இருந்தால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ஆயில் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். இது நம்ம அப்படியே நம்ம டேஸ்ட் பொங்கல் மாதிரியே தான் இருக்குங்க. அதே மாதிரியே ஹெவியாகவே தான் இருக்குது இது சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம்னாலே போதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வெறும் ரவையில் உப்புமாவாக கிளறி கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பொங்கல் மாதிரியே செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா எல்லாருமே ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்கங்க. குழந்தைங்களுக்குமே இது ரொம்ப பிடிக்கும். சீரக மிளகு நம்ம எல்லாமே சேர்த்திருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ ஒரே மாதிரி தோசை இட்லி செஞ்சு கொடுக்கறதுக்கு மாவு இல்லாத நேரத்தில் நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ பாருங்கள், நம்ம இதை ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். இப்போது நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் இது எல்லாமே ஆப்ஷன் தாங்க. உங்களுக்கு வேண்டான்னு நினச்சா அதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நம்ம தேங்காய் சட்னி இந்த மாதிரி நல்லா கெட்டியாக பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக தேங்காய் சட்னி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா தேங்காய் அதிகமாக போட்டு நல்லா சூப்பராக அரைச்சி வச்சோம்னா இந்த பொங்கலுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friends, bye.